அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கின்ற நேரம் ஒரு துஆவை நாம் எவ்வாறு, எந்த முறையில், எந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் நாம் கேட்பது சிறந்தது என்ற ஒரு தெளிவான அறிவை நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நாம் அல்லாஹ்விடம் ஒரு துஆவை கேட்டுவிட்டால் அல்லாஹ் உடனே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு கட்டாயமானதல்ல. அல்லாஹ் எங்களுடைய எஜமானாக இருக்கிறான். நாங்கள் தான் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறோம். நாங்கள் அல்லாஹ்விடம் ஒரு துஆவை கேட்டுவிட்டால் அல்லாஹ் அதனை எங்களுக்கு வழங்கும் வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். முஃமின்களே, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். நாங்கள் dhua கேட்டால் அதன் மீது பொறுமையாக இருப்பது எங்களுக்கு கட்டாயமானதாக இருக்கிறது. எந்த நேரத்தில் அந்த துஆவுக்கான பலனை எங்களுக்கு தர வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். எது சிறந்த நேரம், இந்த அடியானுக்கு இந்த நேரத்தில் இந்த துஆவுக்கான பலனை கொடுத்தால் இது சிறப்பானதாக இருக்கும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே அதன் மீது பொறுமையாக இருப்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எந்த முறையில் நாங்கள் அல்லாஹ்விடம் dhua கேட்க வேண்டும்? dhua கேட்பது எவ்வாறு? அல்லாஹ்விடம் நாங்கள் dhua கேட்பது, முதலில் நாங்கள் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அவனது சக்தி வல்லமைகளை கூறி அல்லாஹ்வை நாங்கள் புகழ வேண்டும். இரண்டாவது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் ஸலவாத்து கூற வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்விடம் நாங்கள் எங்களுடைய பாவத்திற்காக நாங்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான்காவது தான் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் நாங்கள் கேட்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது எங்களுடைய எஜமானிடத்தில் அழுது அவனுடைய சக்தி வல்லமைகளை கூறி கூறி அல்லாஹ்விடம் dhua கேட்க வேண்டும். எங்களுடைய தாய் தந்தைகளிடத்தில் நாங்கள் எவ்வாறு எங்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்டுக்கொள்வோமோ அதே போன்று அல்லாஹ்விடம் பணிவாக அன்பாக பேசி எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் dhua கேட்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவில் ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் நீங்கள் எதனை கேட்டாலும் அல்லாஹ் அதனை தந்து விடுவான். அல்லாஹ் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அடிவானத்துக்கு இறங்குகிறான். என்னுடைய அடியார்கள் என்னிடம் ஏதாவது கேட்க மாட்டார்களா? நீங்கள் என்னிடம் கேளுங்கள், நான் அதை தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாங்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக நாங்கள் dhua செய்ய வேண்டும். ஜும்மாவுடைய நாளில் நாங்கள் அல்லாஹ்விடம் dhua செய்தால் அல்லாஹ் அதனை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ்வை நாங்கள் சுஜூது செய்யக்கூடிய நேரம், அல்லாஹ்வை நாங்கள் சுஜூது செய்யக்கூடிய நேரம்தான் ஒரு அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் இருக்கக்கூடிய மிக நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. எனவே சுஜூதிலே நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் மிக வேகமாக ஏற்றுக்கொள்கிறான்.
ஒரு நோன்பாளி நோன்போடு இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கிறான். அதிலும் அவர் நோன்பை பிடிக்கும் போதும் நோன்பை திறக்கும் போதும் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் மிக வேகமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத் மழை பெய்கின்ற நேரம் நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். ஒரு நேர தொழுகைக்காக அதான் சொல்லப்பட்டு அந்த அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் ஒரு முஃமின் கேட்கக்கூடிய துஆக்களை தொழுகைக்கு எதிர்பார்த்தவராக பள்ளிவாசலில் இருந்து கொண்டு அவர் கேட்கின்ற துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். dhua ஒரு முஃமினுடைய கேடயமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹாபாக்கள் அவருடைய வீடுகளில் உப்பு தீர்ந்தால் கூட அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு உடனே ஓடி வந்து அல்லாஹ்விடம் dhua கேட்பார்கள். இந்த முறையில் நீங்கள் அல்லாஹ்விடம் dhua கேட்காதீர்கள். அது என்ன? அல்லாஹ்விடம் நாங்கள் dhua கேட்டால் அல்லாஹ் இந்த துஆவை ஏற்றுக்கொள்வானோ இல்லையோ என்று ஒரு சந்தேகத்தில் நாம் dhua கேட்கக்கூடாது. முழு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடம் dhua கேட்க வேண்டும். இரண்டாவது, அந்த துஆவை கேட்டுவிட்டு அல்லாஹ் இந்த துஆவை எனக்கு அங்கீகரிக்கவில்லை, அங்கீகரிக்க மாட்டான் போலிருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தெரியாதீர்கள். இந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்காமல் ஆக்குவதற்கு இது ஒரு காரணமாக அமைந்துவிடும். அல்லாஹ் இந்த துஆவை ஏற்றுக்கொண்டாலும் ஒன்று, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை என்பதாக எல்லாம் dhua கேட்கக்கூடாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையை அல்லாஹ்விடத்தில் மிக அழகான முறையில் முன்வைத்து அழகாக அல்லாஹ்விடம் பணிவாக dhua கேட்க வேண்டும். இவ்வாறு நாங்கள் dhua கேட்கும்போது எங்களுடைய உள்ளத்திலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்வுடைய அரிசையை தொடக்கூடியதாக இருக்கும். நீங்கள் dhua கேட்கும் பொழுது அன்போடும் பண்போடும் அழகான அடக்கமான ஒரு வார்த்தைகளோடும் அல்லாஹ்விடம் dhua செய்யுங்கள். அல்லாஹ் எம் அனைவருடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.